வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு தசாம்சமும் வேலை இழப்பும். அதாவது ஒரு காலகட்டத்தில் நாம் பணி செய்யும் இடத்திலிருந்து வெளிநாட்டவர்கள் இன்டர்வியூவில் கேட்பது போல் அவர்கள் சொல்லுவார்கள், அதுக்கு பல காரணங்கள் இருக்கும், அதை நாங்கள் இப்போது ஆராய வேண்டிய அவசியமில்லை என்றும் இன்டர்வியூ என்பது சொல்லிவிடுவார்கள். அதுபோல் அதுக்கு பல காரணங்கள் இருக்கும், நாம் அதை சொல்ல முடியாது. என்றைக்குமே நம்மை சுற்றி இருப்பவர்கள் பாதிக்கப்படும் போது நாமும் பாதிக்கப்படுகிறோம். அதுதான் ஒரு இயற்கையான ஒரு லாஜிக். ஆக நமக்கு இந்த வேலை இழப்பு என்பது எப்போது வருகின்றது என்பது நம்ம மிக எளிதாக கணித்து விட முடியும். அதற்காக அதிகமாக கம்ப்யூட்டேஷன் போட்டுக்கிட்ட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு திசாபுத்தி பலன் அது இது எல்லாம் போட்டு நம்ம மண்டை பிச்சுக்க வேண்டிய வேலையே இல்லை. ஜென்ரலாக இப்போ நம்ம பட்டிமன்றம் அங்கெல்லாம் நாங்கள் பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஈஸியாக பேசுங்க, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக பேசாதீங்கன்னுவாங்க. அதனால் நாம் வந்து ஆக்சுவலாக இப்போ உங்களோட நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் சேனல்னு சொல்ல எங்கள் கண்டென்ட்டை நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறது உங்களோட ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன், ஃபாரினில் இருக்கிற மாதிரி அவங்க எஜுகேஷன் டிஸ்கஷன் இதில் தான் இது பண்ணுவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி ஒரு டிஸ்கஸ் பண்ணுறோம். Whether it is true or not we don't know, whether it is applicable to all charts we don't know, just it is a placebo effect, that's all astrology. So அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ அஸ்ட்ராலஜியால் சில அதாவது ட்ரீட்மெண்ட் இல்லாமல் குணம் உடையது போல் ஒரு இது, இதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் ஆதிகாலத்தில் இது அரசர்களுக்காகவே உண்டாக்கப்பட்டது. அதாவது எதிரியை எப்பொழுது படையெடுப்பார்கள் அப்படி என்று ரொம்ப கான்சியஸாக இருக்கணுன்றது தான் இது உருவாக்கப்பட்டதே. அது பிற்பாடு பல மாற்றங்கள் அடைந்து பல விதங்களில் பல சேனல்களாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதனால் நாம் அதை அதிக கான்சன்ட்ரேஷன் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இப்போது நமக்கு தொழில் அல்லது உத்தியோகத்தில் நமக்கு வேலைவாய்ப்பு ஒரு சங்கடம் எப்போது ஏற்படும், அவ்வளவுதான் நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்படி பொதுவாகவே ராசி சார்ட்டாக இருந்தாலும் சரி, நவாம்ச சார்ட்டாக இருந்தாலும் சரி, வர்க்க சார்ட் அதாவது தொழில், குழந்தை, சப்தாம்சம் குழந்தைய சொல்லும், சோடசாம்சம் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதை குறிக்கும், அடுத்தது துவதாம்சம் பெற்றோர்களின் நிலையாக இந்த சார்ட்டுகள் எல்லாமே நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த சார்ட்டுகளில் பொதுவாக 6, 8, 12 ஆக இந்த மாதிரி இடங்களிலிருந்து ஒரு கிரக திசையோ அல்லது அந்த இடத்தில் உள்ள கிரகத்தின், அதாவது அந்த இடத்துல கிரகம் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, அது எதை குறிக்கின்றதோ எந்த கிரகத்தை குறிக்கின்றதோ அந்த சூழலில் அது நிகழும். அது திருமணமாக இருந்தால் திருமணத்தில் சில பிரச்சனை. ராசி என்று வரும்போது பொதுவாக கோச்சாரம் என்பது கிரகங்கள் சுற்றி வரும்போது இது நடக்கலாம் என்று சொல்வதுதான், இது நடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு ஜாதகத்தை போல் ஒரு ஜாதகம் நிச்சயம் இருக்கவே இருக்காது. இது ஒரு ஜெனரல் பேராமீட்டர். எப்படி என்றால் புரூக்ளைன் ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் எழுதினார், கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னே ஒரு தலைவலியை பற்றி. அவர் என்ன சொல்லுவார், ஒவ்வொருவருக்கும் ஒரு ஃபேக்டரியாக வைக்க வேண்டும் என்பார். அதற்கு அவர் காரணம் கூறுவார். அது நான் ஒரு பக்கம் அந்த புத்தகம் தலைவலின்ற பற்றி சொல்கிறது. அதாவது காலை 6 to 6:30 ஒரு தலைவலி வந்தால் அதுக்கு தனி காம்பினேஷன் ஆஃப் கெமிக்கல்ஸ் அவங்க சப்ஸ்டன்ஸ் இது பண்ணுவாங்களே, இது அந்த மாதிரி 24 மணி நேரத்துக்கும் 48 விதமான இது அது நடக்கக்கூடியது அல்ல. அதனால் நாம் என்ன செய்கிறோம், தலைவலி என்று வரும்போது ஜென்ரலாக ஒரு அனாசின், ஜஸ்ட் லைக் that, ஜோசியம் அப்படித்தான், ஒரு குத்து மதிப்பு, தம் ரூல், அவ்வளோதான். ஆக இந்த நமக்கு எப்படி ராசி நவாம்சம் இருக்கின்றதோ அப்படி தசாம்சம் என்பது நமது தொழில் அல்லது உத்தியோகத்தை குறிக்கும். இந்த மாதிரி சூழலில் நமக்கு அந்த திசை, அதாவது உதாரணமாக மேச லக்னத்தில் போய் நவாம்ச சார்ட் உழுவுறதாக கொள்வோம். சுக்கிரன் 12இல் ரிஷபத்தில் லக்னம் தசாம்ச சார்ட்டில் உழுவதாக கொள்வோம். அப்பொழுது அந்த ரிஷபத்திற்கு 6ஆம் இடம் துலாமாக வரும். அப்போ சுக்கிர தசாபுத்தி அந்தரத்தில் ஒரு வேலையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அதே மாதிரி அதே கிரகம் ஒருவேளை மேஷத்தில் 12ஆம் இடத்தில், அதாவது ரிஷபத்திற்கு 12ஆம் இடத்தில் மேஷத்தில் சுக்கிரன் வீட்டில், இது செவ்வாய் வீட்டில் சுக்கிரனை இருக்க நேர்ந்தால் அந்த தசாபுத்தி, ஏன்னா கிரகங்கள் இருக்கும் அந்த ராசி தசாபுத்தி, அல்லது வெறும் எம்டியாக இருந்ததுன்னு சொன்னால் அதில் அந்த குறிக்கும் தசாபுத்தி. அடுத்தது 8 என்று வரும் பொழுது அது குருவின் உடைய வீடாக தனுசு வரும் ரிஷபத்திற்கு, ரிஷப லக்னத்திற்கு. அதாவது நான் தசாம்ச சார்ட்டு தான் சொல்கிறேன், பிறப்பு சார்ட்டுக்கு இல்லை. அப்போ அந்த தசாம்ச சார்ட்டிலிருந்து 8ஆம் வீடு குருவாக வருவதால் அந்த சமயம் இப்போ நீங்கள் அதை கூட்டி கழித்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால் தசா புத்தி அந்தரம். ஆக ஒன்று சுக்கிரதசை செவ்வா புத்தி குரு அந்தரம், அல்லது குரு தசை செவ்வா புத்தி சுக்கிரன் அந்தரம், அல்லது சுக்கிர தசை குரு புத்தி செவ்வாய் அந்தரம். இப்படி ஒரு அதை எப்படி சொல்லுது, அதாவது அதை வந்து நீங்கள் 1 2 3 போட்டு மேத்ஸில் போடுவாங்க இல்லையா, எதை பக்கம் கூட்டினாலும் ஒரு மாதிரி வரணும். அந்த மாதிரி நீங்கள் இதை மாற்றி மாற்றி இதை போட்டுக்கிட்டிங்கன்னா அது வருதா, அந்த மாதிரி தசாபுத்தியில் தான் அது பாதிக்கும். ஆக இதை நீங்கள் முன்னமே தீர்வாக தெரிந்து கொள்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு இந்த மாற்றம் நன்மை அளிக்குமா, சாதகமாக இருக்குமா, இல்லை தீமை தருமா? அதற்கும் சில மேத்தமேட்டிக்ஸ் சூத்திரங்கள் இருக்கின்றது. ஒரு மாற்றம் நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா என்பது அது நாம் பிற்பாடு அடுத்த வீடியோக்களில் வரும்போது போடுகிறோம். இப்போது நமக்கு என்னென்ன தொழில் பாதிப்பு எப்போது வரும், ஜென்ரல் தம் ரூல். அதாவது தசாம்ச லக்னத்திற்கு தசாம்ச சார்ட், அதை D10 என்பார்கள். தசாம்ச சார்ட்டில் லக்னத்திற்கு 6, 8, 12 இதில் இது குறிக்கும் தசாபுத்தியில் இது நிகழலாம் அல்லது அந்த சேதி நமக்கு கிடைக்கலாம். இதன் அர்த்தம் என்னவென்றால், எதுவுமே அவர்கள் தாவரத்திற்கு கூட ஜாதகம் கணிப்பார்கள், அதை லியோனி ஜாதகம் என்பார்கள். அந்த மாதிரி ஒரு வண்டி நமக்கு ரிப்பேர் ஆகிறது என்றால் அது ஏன் வாகன ஜாதகம் இருக்கக்கூடாது? அப்படி நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்கன்னா அதான் தெரியும். இப்போ நமக்கு எப்படி நம்ம சார்ட் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, 5 வயது, 10 வயது, 16 வயதில் உனக்கு ஏதாவது ஆரோக்கிய கோளாறு ஏற்படும், நீ கவனித்துக் கொள்ளவும். அப்போ ஆட்டோ கிளைங்க நீங்கள் போகிறீங்க, அப்போ ஆட்டோ கிளைங்கன்னா ஆட்டோ ஜாதகமும் நீங்கள் வச்சுக்க வேண்டியது தான். அது லைட்டாக எல்லாமே ஒரு அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ரீடிங், அவ்வளோதான். இந்த சேனலோட ரீடிங்கு, இந்த சேனல் நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த கான்டென்ட் சப்மிட் பண்ணுறத நீங்களும் எங்களாட்டம் ஒரு ஈஸியாக எல்லாத்தையுமே மற்றவர்கள் சொல்லக்கூடிய அளவு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சுயமாகவே கணித்து பலன் அறியக்கூடிய அளவிற்கு மிக எளிதாக ப்ரெசன்ட் பண்ணுகிறோம். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.